அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இல்யாஸ் பிஸ்மி என்ற ஒரு சகோதரர் ரெண்டு ஹதீஸை பதிவு செய்திருக்கிறார். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மன் கால லி அஹீஹி யா காஃபிர் ஃபகத் பாபி அஹதுஹுமா. ஒரு மனிதன் தன்னுடைய சகோதரனை பார்த்து காஃபிர் என்று சொன்னால் அந்த ரெண்டு பேருள் யாராவது ஒருவருக்கு அந்த வார்த்தை பொருந்தும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்க. அதாவது இந்த ஹதீஸினுடைய கருத்து என்ன, ஒரு முஸ்லிமான மனிதரை காபிர் என்று சொல்லக்கூடாது. அவன் காபிரா போனா அவனை காபிர்னு சொல்லலாம், தப்பில்லை. ஆனா சொல்லப்பட்டவன் காபிர் இல்லாம முஸ்லிமா இருந்து இவன் வேணும்னு காபிர்னு சொல்லியிருந்தா இவன் காபிரா போவாங்கிறதா அந்த ஹதீஸினுடைய கருத்து. யாரையுமே காபிர்னு சொல்லக்கூடாது என்பதல்ல. அல்லாஹ்வே quran ல என்ன சொல்றான், குல் யா அய்யுஹல் காஃபிரூன், காபிர்களே என்று காபிர்களை காபிர்னு சொல்லுங்கன்னு அல்லாஹ்வே quran ல சொல்றான். அதனால காபிர் என்று சொல்லக்கூடிய உரிமை யாருக்கும் இல்லைன்னு சொல்லக்கூடாது. இன்னொரு ஹதீஸை நண்பர் சொன்னார். அந்த ஹதீஸ் என்ன, மன் சல்லா சலாத்தனா வஸ்தக்பல கிப்லத்தனா வாக்கல தபீஹத்தனா ஃபதாலிகல் முஸ்லிம் அல்லதி லஹு திம்மத்துல்லாஹி வ திம்மத்து ரசூலிஹி ஃபலா துக்ஃபிருல்லாஹு ஃபீ திம்மத்திஹி, ரவாஹு முஸ்லிம். இந்த ஹதீஸ் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, முஸ்லிம் ஷரீஃப்ல வருது. யாரு நம்முடைய தொழுகையை தொழுகிறாரோ, நம்முடைய கிப்லாவை பின்பற்றுகிறாரோ, நாம் அறுத்த கறியை இறைச்சியை சாப்பிடுகிறாரோ அவர் முஸ்லிம் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இந்த ஹதீஸ் ரசூலுல்லாஹ் எப்ப சொன்னதுன்னா, தொழுகை கடமையான காலத்துல சொன்னாங்க. அப்ப நோன்பு, ஹஜ்ஜி, ஜக்காத் எதுவுமே வரல. அதனால தான் தொழுகை, கிபிலா, முஸ்லிம்கள் அறுக்கின்ற இறைச்சி என்று சொன்னார்கள். ஜக்காத்து, நோன்பு எல்லாம் சொல்லல. எனவே இது முன்னால் ஈமானும் தொழுகையும் இருந்த காலகட்டத்திற்கு பொருந்தும். இப்ப யாரும் யாரையும் காபிர்னு சொல்லக்கூடாதுன்னு சொன்னா, ஒரு முஸ்லிம் தொழுகை கடமை இல்லைன்னு மறுக்கிறான், நோன்பு கடமை இல்லைன்னு மறுக்கிறான், ஜக்காத்து கடமை இல்லைன்னு மறுக்கிறான். அப்ப அவன் மார்க்கத்தை விட்டு வெளியான காபிர் தானே. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஃபாத்தான பிறகு அபூபக்கர் நாயகம் ரலியல்லாஹு அன்ஹு காலத்துல ஜகாத்தை கொடுக்க மாட்டோம் மறுத்தாங்களே, அவங்களோட அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு போருக்கு போனாங்களே. அப்ப முஸ்லிம்களிடத்திலேயா போருக்கு போவாங்க? ஜக்காத்தை மறுத்தா காபிர்கள், அந்த காபிர்களோடு போர் செய்யணும் தானே போருக்கு போனாங்க. இதை ஆரம்பத்தில் விளங்கி கொள்ளாமல் இருந்த மற்ற சஹாபிகள் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹுடைய விளக்கத்தை கடைசியா விளங்கி தானே நாங்களும் உங்களோட போருக்கு வர்றோம்னு சொல்லி என்ன செஞ்சாங்க, ரெடி ஆனாங்க.
அப்போ காபிரை காபிர்னு தான் சொல்லணும், முஸ்லிமே முஸ்லிம் தான் சொல்லணும். பொறாமையின் அடிப்படையிலோ வேறு எந்த நோக்கத்தின் அடிப்படையிலேயோ ஒரு முஸ்லிமை காபிர் என்று சொல்லக்கூடாது. ஒரு முஸ்லீமை வேணும்னு காபிர்னு சொன்னா சொன்னவன் காபிரா போயிடுவான், அதே சந்தேகம் இல்லை. அதுதான் மேலே சொன்ன புகாரியினுடைய ஹதீஸினுடைய கருத்து. அதான் மன்காலி ஆகி யா காபிர், ஒரு சகோதரனை பார்த்து அட காபிர்ன்னு சொன்னா சொன்னவன் ரெண்டு பேர்ல யாராவது காபிரா இருப்பானோ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அதனால இப்போ ஒருத்தன் ரசூலுல்லாவை தரக்குறைவா விமர்சனம் செய்கிறான். அப்படி லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ்னு சொல்லிட்டு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள விமர்சனம் செய்யறான். ரசூலுல்லாவை தொழுகைன்னு நினைக்கிறது கழுதை நினைக்கிறது கெட்டதுன்னு சொல்றான், அல்லது எழுதுறான், அல்லது அப்படி சொன்னது அல்லது எழுதுனது சரிதான் வாதிக்கிறான். இவெல்லாம் முஸ்லீமா இருக்க முடியுமா? பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஒரு தலை முடி அளவிற்கு அவமானம் செய்தாலும் அவன் காபிர் தானே. எனவே அல்லாஹ்வே சொல்றான், குல் யா அய்யுஹல் காஃபிரூன், ஓ காபிர்களே என்று நீங்கள் சொல்லுங்கள் என்று சொல்கிறான். அப்ப காபிர காபிருன்னு தான் சொல்லணும், முஸ்லிம முஸ்லிமுன்னு தான் சொல்லணும். முஸ்லிம காபிருன்னு சொல்லக்கூடாது, காபிர முஸ்லிம்னு சொல்லக்கூடாது. அதை நம்ம என்ன செய்யணும், விளங்கிக்கணும். அதனாலதான் அல்லாஹ் தஆலா quran ல சூரத்துல் மூமினூன்னு ஒரு சூறாவை சொல்லியிருக்கிறான். சூரத்துல் முனாபிக்குன்னு ஒரு சூறா இருக்குது, சூரத்துல் காபிருன்னு ஒரு சூறா இருக்குது. அல்லாஹு தஆலா நமக்கு விளங்குகின்ற ஆற்றலை தருவானாக. யாரையும் நாம் தேவையில்லாமல் பொறாமையின் அடிப்படையில காபிர் என்று நாம் சொல்ல மாட்டோம், சொல்லவும் கூடாது. தப்லீக் ஜமாத்துல போற அப்பாவிகள் இருக்கிறாங்க ஒன்றும் தெரியாம, அவங்களெல்லாம் நாம என்ன செய்ய முடியாது, காபிர்னு சொல்லக்கூடாது. விஷயம் தெரிஞ்சு குஃபுரு தப்லீகில் உள்ள அந்த பழைய தலைவர்களுடைய அகீதாவெல்லாம் தெரிஞ்சு அந்த அகீதாவுக்கு ஆதரவு தெரிவிக்கிற மாதிரி போனா அது காபிர் தானே. எனவே அல்லாஹ் நமக்கு விளக்கத்தை தருவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.